வணக்கம். மதுரை காஞ்சனாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ ஞானகுரு அருளிய நிறைவாக வாழ 100 வழிகளில் அதாவது ஒரு 35 இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுவே பெரிய வீடியோ வந்துருச்சு. இது கொஞ்சம் பேராவாக இருக்குது. அதாவது ஒரு வரியாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய பெரிய பேராவாக இருக்குது, பேராகிராஃபாக இருக்குது. அதனால் இப்போ எவ்வளோ சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன். 35 சொல்லியாச்சு. இப்போ 36, பிறருடைய வாழ்க்கையை பார்த்து மனம் அதுபோல் ஆக நினைக்கிறது. நீங்கள் ஜாக்கிரதையாக செயல்படுங்கள். வாழ்க்கை என்பது சாதாரணம் இல்லை. அது ஒரு தராசு தட்டு போல எல்லையில்லாத நிலைப்பாடுகள் கொண்டது. அதை சமப்படுத்தி வாழ்தல் அவ்வளவு எளிதல்ல. மனதை சமாதானப்படுத்த முயற்சியுங்கள். 37. தராசு தட்டில் எடையும் பொருளையும் மாற்றி மாற்றி வைப்பதைப் போல நமது மனதில் நிறைவான சுத்த நிலை பெற பல பொருட்களை ஏற்றி இறக்கி வைக்க வேண்டிய நிலை உள்ளது. கவனமாக செயல்படுங்கள். சந்தோஷத்தில் எதையும் செய்ய துணிந்து விடாதீர்கள். சிதறிப்போவீர்கள். மனம் மார்க்கமில்லா நிலையை இருக்க பிடிக்க தயாராக உள்ளது. 38. உங்களுடைய செயல் வெளிப்பாடாகும் போது அது பிறர் பாராட்டத்தக்கதாக அமையும் போதும் அந்த நற்செயலை தொடர்ந்து செய்து உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். மனம் என்னும் துடிப்பை செலுத்த மறந்து விடாதீர்கள். 39. உங்களுடைய செயல்பாடுகளை பிறர் புறக்கணிக்க தொடங்கும் போது நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ள மனதிற்கு கட்டளையிடுங்கள். பிறர் உங்களை சந்தேகப்படும் போது சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அந்த நிலையை மாற்றி புதுமை வாழ்வு பெற புறப்படுங்கள். கலங்கரை விளக்கம் தெரியும் திசையில் படகின் துடுப்பை பயன்படுத்தத்தக்கது. திசையில்லா நிலைக்கு நகர்வதை தடுக்க மனதை மாசு நீக்கும் மார்க்கமான கருவியாக நினைத்து நிலை பெறுங்கள். 40. மனம் என்னும் கருவியை நிறைவாக இயக்கும் திறனை நீங்கள் உங்களின் உதவியாலேயே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். 41. குறைவு பெற்ற செயல்களை எந்த காரணம் கொண்டும் அடைய விரும்புவது அதனாலே ஏற்படும் அவமானத்தை முன்கூட்டியே தெரிந்தும் அதை கட்டுப்படுத்தி நிலையாக வாழ முடியாத சூழ்நிலைகளை உருவாக்குபவன் மனிதனாக பிறந்தாலும் மனம் என்னும் நுண்ணறிவு கருவி இழந்தவனாகிறான். 42. இடைவிடாது ஒரு செயலில் மனம் நாடிக்கொண்டிருந்தாலும் ஒரு செயலுக்காக பல நாட்கள் நன்மை தீமை பாராது அதனாலே எவ்வளவு இடர்பாடுகள் நேர்ந்தாலும் அதன் வழி சென்று முன்னிருந்து மனம் உடையவன் சமுதாய அந்தஸ்தும் பல போராட்டங்களில் வெற்றி பெற்றவனும் ஆகி மனித குணத்தில் தலை சிறந்தவனாகிறான். 43. தலை சிறந்த உயர்ந்த அந்தஸ்து பெற்றுவிட்ட ஒருவன் மனம் மாறாமல் தான் பெற்ற அந்தஸ்து பிறரும் பெற வேண்டும் என்று நினைப்பவனும் அதற்காக தன்னை தியாகம் செய்ய தயாரானவனும் கடவுளுக்கு சமமான மனமுடைய மார்க்கதரிசியாகிறான்.
44. எண்ணத்தை அலையவிடாது எடுத்துக்கொண்ட செயல் மீது கவனத்தை செலுத்தி ஏமாற்றமடையாத மனம் உடையவனாக நாம் இருமாப்பு நீங்க பெற்றவனாக வாழ பல்வேறு நிலைகளில் நமது எண்ண அலைகளுக்கு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும். 45. பொழுதுபோக்கிற்காக நமது நேரத்தை பிறர் இல்லத்திலும் தனக்கு பழக்கமில்லாத இடத்திலும் நேரத்தை செலவிடுபவன் பல துன்பங்களை தானே தேடிக்கொண்டு சமுதாயத்தில் குறைவான அந்தஸ்தை பெறுவான். ஆகையால் மனதை கட்டுப்பாடுடன் வைக்க வேண்டும். 46. குறிப்பிட்ட வயதுகள் நெருங்கிய வாலிபத்தன்மையுடையவர்கள் அறிவு சார்ந்த விஷயங்களை தவிர மற்ற விஷயங்களில் மனதை செலுத்தி மடிவு என்றும் கடைநிலைக்கு போய்விடக்கூடாது. 47. நண்பர்கள் மூலமாக பெறக்கூடிய இன்பம் எத்தகைய சந்தோஷத்தையும் தந்து சுகம் அடைந்தாலும் அது ஒரு நாள் ஆபத்தாகவும் அநாகரிகமாகவும் மாறும். ஆகையால் மனதை கேள்வி கேட்டு எந்த நிலையிலும் தன்னை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். 48. தனக்கு ஒரு துறை வாய்ப்பாக அமைந்து அதில் முன்னேற்றம் ஏற்படும் நிலை பக்கத்தில் இருக்கும்போது பகட்டு வாழ்க்கைக்காகவும் சிற்றின்ப ஆசைக்காகவும் தன்னுடைய நிலை அப்படி இருந்தால் அதை அடைய முடியாது. ஆகையால் நமக்கு தெரிந்து தெளிவடைந்து அதனால் நமக்கு லாபகரமான சூழ்நிலை ஏற்படும் போதும் கூட அதை புறக்கணித்து வேறு வழியில் சென்று மனதை அலைய விடுபவன் தானும் கெட்டு பிறரும் கெட்டுப்போக துணையாவான். 49. மனதில் உள்ள கண்ணை திறந்து பார்த்தால் நல்லது கெட்டது உடனே தெரியும். அதை திறந்து பழகும் நிலைதான் தன்னைத்தானே அறிந்து ஆண்டவனுடன் தொடர்பு ஏற்படுத்துகிறது. 50. சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக தன்னை வழிப்படுத்துபவனும் பிறர் மதிக்க வேண்டும் என்பதற்காக தனது கொள்கைகளை மேடை ஏறி சொல்பவனும் சபைகளில் தன்னைத்தானே உயர்ந்தவனாக கருதி மனதை மார்க்கமில்லாத வழியில் பேச வைப்பவன் திடீரென தனது கௌரவத்தை இழந்து தவிப்பான். 51. மனமும் உடலும் எப்படி சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பது பற்றி இன்று வரை யாராலும் கண்டறியப்படாத ஒன்று. ஆகவே நமது உடம்பிற்குள் எங்கும் வடிவமற்று நிறமற்று மறைந்திருக்கிறது நமக்கு விளங்குகிறது. நமது உடம்பில் காயம் ஏற்பட்டால் அந்த காயப்பகுதிக்கு எப்படி செல்கள் வளர்கிறதோ, தலைமுடியை மொட்டையடித்தவுடன் எப்படி மீண்டும் வளர்கிறதோ, அதுபோல மாசு நிறைந்த நமது மனதை புதுப்பித்து கொள்ள இயலும். நமது மனம் என்னும் அற்புத சக்தியை நிலையிலிருந்து தடுமாற்றமில்லாத நிலைக்கு கொண்டு வருவதற்கு நாம் அன்றாடம் உண்ணும் உணவுகள் புதிய உணவாக, உடம்பிற்கு போதை தராத உணவாக இருத்தல் மனதை ஒருமுகப்படுத்தும் முக்கிய செயலாகிறது. 54. அடுத்து இந்த உடம்பு மனதின் கட்டளைக்காக உடல் உறுப்புகள் பணித்த தத்தம் பணிகளை செவ்வனே செய்கிறது. ஆகையால் மனதின் நிலை ஒருமுகமாக உடல் உறுப்புகள்.
55. சோர்வில்லாமல் இயங்க தூக்கம் நம் வாழ்வில் முறைப்படுத்த வேண்டிய ஒன்றாக அமைகிறது. ஆகையால் மனநிலை நிறைவாக இருக்க உறக்கத்தை முறைப்படுத்தவும். 56. ஆண்டவனுடன் ஏற்படுத்திய தொடர்பு எல்லா நிலைகளிலும் மனம் தெளிவாக புத்துயிர் பெறும் மிக உயர்ந்த சாதனமாக விளங்கும். 57. உடம்பிற்கு அவரவர் பணிக்கேற்றவாறு உடற்பயிற்சி அவசியமாகிறது. சிலருக்கு உடற்பயிற்சியே பணியாக அமைந்து விடுகிறது. அவருக்கு உடற்பயிற்சி அவசியம். உடல் சோர்வில்லாமல் இருந்தால் மனதில் நினைப்பதெல்லாம் ஒரு நிலைப்பாடாக அமையும். நமது எண்ண அலைகள் 58. நமது எண்ண அலைகள் பலவற்றையும் மனதில் நினைத்து எப்போதும் மனதை குழப்பித் திரிவதை தவிர்த்து எப்போதும் நிலையானவற்றை சிந்தித்து மனதிற்கு இடம் தர வேண்டும். 59. நமது ஆசைகளை அவ்வப்போது தூண்டச் செய்து அது நிறைவேறாத பட்சத்தில் விரக்தி அடைந்து மனதை சிதற வைப்பதை தவிர்த்து மனதிற்கு நிறைவேற்றத்தக்கதும் நிம்மதி தரக்கூடிய ஆசைகளை மட்டும் நினைக்கச் செய்ய வேண்டும். 60. தனக்கென வாழும் பழக்கத்தை கையாண்டு பிறருக்கென வாழும் நிலையை மாற்றி மன அழுத்தம் இல்லாத சூழ்நிலையை உருவாக்குகின்றோம். இப்போ 60 வரைக்கும் சொல்லியாச்சு, மீதி 40 இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதை நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி இதெல்லாம் கடைப்பிடித்து வாழ்ந்தோம்னா நம்ம நிறைவான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இதெல்லாம் உதவி செய்யும். இந்த கருத்துக்களையெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த முறைப்படி சொல்லிக் கொடுங்க. பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம். ஞானகுரு அருளிய 100 சமாதானம்.